வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் சார்பில் செங்கல்பட்டில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்தது. அதன்படி செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையத்தில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷமிட்டனர்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம், பிளவுவாதத்தை எதிர்ப்போம், பிளவுவாதத்தை எதிர்ப்போம். காப்போம், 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 மத நல்லிணக்கத்தை காப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.